Thoothukudi மாவட்டம் நாசரேத்தில் உங்களுக்கு வீடு கட்ட இடம் வேணுமா? நேராக ஃபேன்சி சிட்டிக்கு வந்துருங்க. இந்த ஃபேன்சி சிட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, நம்ம நாலு கம்பி ரயில்வே கேட்ல இருந்து அப்படி நேராக உள்ளே போனால் அந்த போர்டு கூட இருக்கு பாருங்களேன், ஃபேன்சி சிட்டி தான். உள்ளே போனோம்னா நேராக ஃபேன்சி சிட்டி தான். ஃபேன்சி சிட்டியில் தண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். வாங்க, போர் தண்ணி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு குடிச்சு காட்டுறேன் பாருங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. போர் தண்ணி நல்ல தண்ணி மாதிரி சூப்பராக இருக்கு. என்ன சொல்றது, மினரல் வாட்டர் மாதிரி போர் தண்ணி இருக்கு. ஃபேன்சி சிட்டி டிடிசிபி அப்ரூவல் உள்ள ஃப்ளாட்ஸ். இங்கே ஏற்கனவே ஃபேன்சி சிட்டியில் இடம் வாங்கி வீடு கட்டினவங்க நிறைய இருக்காங்க. ஏன்னா இது என்ன சொல்கிறது, நான் ஏற்கனவே உங்களுக்கு தண்ணி காமிச்சேன், எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்களேன், இந்த மண்ணு பாருங்க, செம்மண், சூப்பரான செம்மண். இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப சுகாதாரமான விஷயம். அப்படி ஒரு தரமான இடம்தான் இந்த ஃபேன்சி சிட்டி. நீங்கள் நான் மேலே கொடுத்துருக்கேன்ல, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய இடத்த புக் பண்ணிக்கங்க. இது டிடிசிபி அப்ரூவல் ஆன லேண்டுங்கிறதால இங்கே வந்து இன்னும் கொஞ்ச நாள்லேயே சிறுவர் பூங்கா வரப்போகுது. அந்த கடைசியில் இருக்கிற இடத்துல வரப்போகுது. பாருங்கள், ரோடுலாம் போட்டு சூப்பராக செமையாக இருக்கிற இடம் தான். இது போக ஃபேன்சி சிட்டி பக்கத்துலேயே அந்த தெரியுதா ஒரு கவர்மெண்ட் பில்டிங், அது வந்து ரேஷன் கடை. இந்த இடத்த விட்டுறாதீங்க. உங்களுக்கு நாசரேத்தில் வீடு கட்டணும்னா மூக்குப்பிரி நாசரேத்தில் லொக்கேட் ஆகிருக்கிற இந்த ஃபேன்சி சிட்டியில் இடம் வாங்கி வீடு கட்டுங்க. Okay friends, bye.